Friends, welcome to my channel London View KP. I'm so happy to see you all again with another interesting video. We recorded this video at the Tamil Talent Show Ponmalai Poludhu, a unique stage for young Tamil performance proudly established in 1998. This platform has been supporting talent across the UK and Europe, and it is organized by First Radio. It was truly a pleasure to meet Mr. Nada Mohan Anna in person at this event. He was the first Tamil radio announcer of us heard in early 90s in UK and Europe. Back in those days, long before the internet and social media, I have fond memories of this 1-hour Tamil program on Sunrise Radio. I usually stay up at night just to listen to it. It was the only media that kept us connected with Tamil news, Tamil social events, and Tamil businesses in the UK and Europe. People came from all over the UK and Europe just to be part of this event, and it was amazing to meet them all. If you like to tune into First Radio or get into touch with the organizers for future events, you'll find the contact number in our description box. If you enjoy the content of this video, please consider subscribe to my channel, London View KP. It will motivate us to bring more contents like this in future. Now come along and enjoy some of the highlights from the stage talent show public gathering we recorded at Manjal Open Ground, Lawton, United Kingdom. Thank you.
Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View KP சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு சுவாரஸ்யமான காணொளியுடன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த காணொளியை நாங்கள் 500வது பொன்மாலை பொழுதில் தான் பதிவு செய்தோம். இது 1998ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இளம் தமிழ் கலைஞர்களுக்கான ஒரு தனித்துவமான மேடையாகும். ஃபர்ஸ்ட் ரேடியோ இந்த மேடையை நடத்தி கடந்த பல ஆண்டுகளாக UK மற்றும் ஐரோப்பா முழுவதும் உள்ள திறமைகளை ஊக்குவித்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சியில் நடாமோகன் அண்ணாவை நேரில் சந்தித்தது ஒரு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. 90களின் தொடக்க காலத்தில் UK மற்றும் ஐரோப்பாவில் நாங்கள் முதலில் கேட்ட தமிழ் வானொலி ஒலிபரப்பாளர் அவர்தான். இந்த காலத்தில் இணையம், சமூக ஊடகம் எதுவும் இல்லாத போது சன்ரைஸ் ரேடியோவில் அவர் நடத்திய ஒரு மணி நேர தமிழ் நிகழ்ச்சியை கேட்பதற்காக நாங்கள் இரவெல்லாம் காத்திருந்தோம். இந்த ஒலி நிகழ்ச்சி மட்டுமே தமிழ் சமூக நிகழ்வுகள், செய்திகள் மற்றும் வணிக தகவல்களை நம்மிடம் கொண்டு வந்த ஒரே ஊடகமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ரேடியோவை கேட்க விருப்பம் உள்ளவர்கள் அல்லது எதிர்கால நிகழ்வுகளுக்காக அவர்களை தொடர்பு கொள்ள விரும்பினால் விவரங்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. இந்த வீடியோவில் வர காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ. இது இப்படியான காணொளிகளை தொடர்ந்து போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
நீங்கள் பலர் நிறைய அறிந்திருப்பீர்கள், சிலர் இடைவெளி கண்டிருப்பீர்கள். மீண்டும் நாம் மாஸ் மீடியாவுக்கு வருகிறோம். இப்போது அதாவது ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியாக்கள் வலுப்படுத்தி இருக்கிற நேரத்திலே மீண்டும் பழமையை தேடி வானொலிகளூடாக வருவதற்கான முயற்சி ஃபர்ஸ்ட் ஆடியோ கலையம் எடுக்கிறது. அது இளைய தலைமுறையும் பெற்றோர்களையும் நெருக்கமாக்குவதற்கான ஒரு முயற்சி. தமிழ், ஆங்கில அல்லது இருமொழி பைலிங்குவலாகவே அதனை கொண்டு செல்ல ஆசைப்படுகிறோம். நீங்களும் அவற்றில் பயிற்சி பெற்று இலவசமாக பயிற்சி பெற விரும்பினால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. 92 FM உங்கள் எல்லோரையும் அன்போடு அழைத்துக் கொண்டு நாங்கள் தொடர்கிறோம். அடுத்து சாந்தினி அவர்கள் எழுங்கள். பாம்புவம் சார்பாக தர்ஜினி அவர்களும் அடுத்த நிகழ்வை இணைத்துக் கொள்ளலாம்.
பொன்மாலை பொழுது 1லிருந்து 500 வரை அவரோடு நடந்து செல்கின்றோம். ஆனால் அதில் வெற்றிகரம் என்னென்று சொன்னால் 1லிருந்து 500 வரையும் டிக்கெட் இல்லாமையே பொன்மாலை மொழியை செய்து முடித்திருக்கின்றோம். அதுதான் பெருமைக்குரிய விஷயம். கலை நிகழ்ச்சிகளை நாங்கள் கண்டு சென்றிருக்கின்றோம். அதிலும் சிறுவர்களிலிருந்து பெரியோர்கள் வரை செய்திருக்கின்றார்கள். இங்க மட்டும் இல்லை, அதாவது அந்த யூரோப்பில் இருந்து எல்லா அநேகமான யூரோப்பு கண்ட்ரிகளிலும் கூட இது நடைபெற்றிருந்திருக்கின்றது. அதே மாதிரி லண்டனிலே நிறையவே நடந்திருக்கின்றது. லண்டனிலிருந்து அவுட்டர் லண்டன்ல கூட நிறைய இடங்களில் நடந்திருக்கின்றது.
சந்தோஷங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் அழகாக இருக்கின்றது இந்த காட்சி. 500வது பொன்மாலை பொழுதில் எல்லோரும் கலந்திருப்பது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அடுத்த நிகழ்வினை எதிர்பார்க்கின்றோம்.
டிவியின் 500வது தொடர்மேடை கண்டு வரும் பொன்மாலை பொழுது 500இல் இணைந்திருக்கிறோம். எல்லோருக்கும் வணக்கம். அடுத்த நிகழ்வாக இங்கே அழைத்து
பொன்மாலை பொழுது 500 ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ 92 FM Tamil new song ரேடியோவில் I'm also one of the RJ. இதுக்கு முன்னாடி ஒரு 12 வருஷம் வானொலியில் பணியாற்றின ஒரு இது இருக்கு எனக்கு. ஆல் இண்டியா ரேடியோ கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் விவித் பாரதியில், தென் சென்னை FM rainbow 101.4லையும் ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக லண்டன் மூவ் ஆனதுனால ஸோ இங்கே நடமோகன் அண்ணாவுடைய துணையோடு நியூ சாங் ரேடியோ 92 FM தமிழில் சேர்ந்திருக்கேன். ஸோ உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பரணி. இங்க கனவேருக்கு கன பெற்றோருக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி இங்கே வாலண்டியராக இருக்கிறேன். தமிழ் சிறப்பு குழந்தைகள் அமைப்பில் வாலண்டியராக இருக்கிறேன். பழைய வானொலி சூரியன் எஃப்எம்ல இருந்து இலங்கையிலிருந்து வானொலி அறிவிப்பாளர்.
அறிவு களஞ்சியம் மற்றது சந்திரோதயம் அந்த எஃப்எம் நிகழ்ச்சியில் அறிவு களஞ்சியமும் மற்றது அதோடு சம்பந்தப்பட்ட மற்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வந்திருந்தோம். அதன் பிறகு ஃபர்ஸ்ட் ஆடியோ வானொலியில் 39 வந்தது. அப்படியான அறிவுடன் சம்பந்தப்பட்டவங்க வேற என்ன உங்களை எல்லாம் சந்திச்சதுல மகிழ்ச்சி.
முருகனுக்கு.
முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெளிமயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெளிமயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா.
சொல்லிக்கொள்ளலாம் நினைக்கின்றேன். வணக்கம்.
வணக்கம் அபர்ணா அவர்களே, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
விடாது கொடுக்கத்தான் வேணுமென்று கொடுத்தீங்க.
நன்றி
அவ்வள ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் கரகோஷங்கள் மூலம் இங்கே இவர்களை கொடுக்கும்போது ஆசிரியருக்கு ஒரு மகிழ்வாக இருக்குமா?
நன்றி.
Due to technical faults, we have to start again, but thank you very much for your patience. Nada Mogananna, thank you for giving us another opportunity to perform. Thank you. And let me quickly introduce the participants. Hiranmayi Sunil Kumar, Grace George, Uttara Karthikeyan, Sapuri Taneja, Adhya Velan, Devashi Vagashia, Natalia Joseph, Trishika Shivapriyan, Viveka Haradur, Viveka Kocharekar, Soumya Iyer. Nandri with everyone. Myself, Aparna Sambasivan from Shivan Narthanalaya.
Krishna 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 Hare Krishna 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 Hare Krishna.
Dwaraka Kamuka Sanjagau Venuna Devaki Nandana Charu Chandravali Lochane Shumbito Gopa Govinda Gopalika Vallabha Vallavi Brinda Brindaraka Kamuka Sanjagau Venuna Devaki Nandana Angana Mangana Mantare Madhava Madhavam Madhavam Chantare Nangana Ittama Kalpite Mandale Madhyaga Sanjagau Venuna Devaki Nandana Angana Mangana Mantare Madhava Madhavam Madhavam Chantare Nangana Ittama Kalpite Mandale Madhyaga Sanjagau Venuna Devaki Nandana Krishna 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 Hare Krishna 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 Hare Krishna.
And more to come in the near future.
Tonight we are pleased to present Krishna Rasalila, a vibrant depiction of the divine love and playful spirit of Lord Krishna. We thank you for this opportunity and hope you enjoy the performance.
மில்டன்ல இருந்து Keynes, ஓ, தூரத்தில இருந்து வருகிறீர்கள் என்று அறிந்திருந்தோம்.
Milton Keynes.
மிக நன்றி. இந்த நிகழ்வினை இன்று சிறப்பித்திருக்கிறீர்கள். உங்கள் பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு.
நான் சிவபாத நாட்டியாலய மில்டன் கீன்ஸை கடந்த 15 ஆண்டுகளாக மில்டன் கீன்ஸில் நடத்தி வருகின்றேன்.
உங்களுடைய பேரை அறிய வேண்டுமே.
ஷியாமா சொரூபநாதன்.
சியாமா சொரூபனா. எங்கே உங்களது வாழ்த்துக்கள். அழகிய ஒரு ராதை கண்ணனுடைய நடனத்தினை இங்கு வழங்கி இருந்தார்கள். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்கள்
Tamil. We are very pleased to participate in Ponmalai Pozhudhu 500 episode today.
London View KP channel. Did you all had a good time? How was today? What dance group? Are you part of any dance group?
And Shiva Nardanalaya students will be presenting a folk dance.
Huh? Rhythm dance group. Excellent. Very nice.
குன்றத்து குறவர்கள் வழங்கும் Natanam.
You all looking stunning.
கண்டு களியுங்கள். Thank you.
சிரித்து அழகி ஆடிக்கொண்டிருந்தார்கள்.
Hello, எப்படி இருக்குண்டே ப்ரோக்ராம் எல்லாம்?
ஏதோ பாடலில் ஒரு சிக்கலாக இருக்கின்றது.
நல்லா இருக்கா? எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
விட்ட இடத்திலிருந்து தொடங்க முடியுமா?
வெரி நைஸ், என்ஜாய் பண்ணுங்க.
அப்படித்தான் செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் சந்திரிகா. நிச்சயமாக தருவார்.
எப்படி இருக்குண்டே ப்ரோக்ராம்?
மேடைக்கு அழைக்கின்றோம்.
சிவன் ரத்னாலயாஸ் வழங்கும் நிகழ்வாக இங்கே இருக்கிறது.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? Very nice. Enjoy rest of the program. என்ன டான்ஸ் ஆட போறீங்க? Kaveri. Very nice. நீங்கள் என்ன ஆட போறீங்க? Wow, very nice. All the best. London View KP சேனல்ல வரும். யா, எப்படி இந்த ப்ரோக்ராம் இருக்குது? என்ஜாய் பண்ற. எங்க இருந்து வந்த நீங்கள்? என்ன பேர் உங்களுக்குடா? வேண்டாம். உங்களுக்கு என்னடா? Very nice. நாங்க ரெக்கார்ட் பண்றோம். Thank you. Nice to see you டா. Hello, are you enjoying the program? How was it? Thank you.
நன்றி.
எப்படி என்ஜாய் பண்றீங்களா ப்ரோக்ராம்? Very good. நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்களா? சர்பத்தை காட்டுங்க, என்ன குடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். நைஸ் சர்பத்தா? நல்லா இருக்கா சர்பத்? Very nice. நீங்க எப்படி இருக்கடா? எப்படி இருக்கு? நீங்க ப்ரோக்ராம் செய்தீங்களா? எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? இல்ஃபர்டா? Very nice. நீங்க எல்லாம் இல்ஃபர்டா? வாவ், நீங்க ஜெர்மன்லேருந்து வந்திருக்கீங்களா? யா, வெரி நைஸ். கன பேர் ஜெர்மன், சுவிட்சர்லாந்து, எல்லா ஹாலண்ட், எல்லா நாட்டிலையும் இருந்து வந்த ஆக்களை பார்க்கறதுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு என்ன பேருடா? Vidusha Jegatheeswaran. Okay, thank you, bye.
எங்களோட பேர், கம்பெனியோட பேர் வந்து ஏகேஎன் ஸ்டைல்ஸ்.
Thank you.
இது நியூபரி பார்க்ல Rebecca Beauty, inside the Rebecca Beauty small boutique இருக்குது. நீங்க கால் பண்ணி போட்டு கண்டெக்ட் பண்ணி இந்த நம்பர்ஸ் இருக்குது எங்கட 07305958118 07838476979. இதுக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணி நீங்க புக் பண்ணி போட்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
Thank you, all the best.
நாங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வரோம் லண்டனுக்கு.
Beautiful collections. என்ன ப்ரைஸ் அடா இந்த சாரி?
இது இப்போ நாங்கள் இது இன்றைக்கு ஆஃபர்ன்றனால உங்களுக்கு 175க்கு இன்றைக்கு தரலாம்.
ஆஹா, it looks like a good brand as well.
Yeah, it's good brand, this one. Certify உங்களுக்கு தந்திருக்குது.
Yeah, certified.
Yeah, certify பண்ணியிருக்குது.
Excellent. வடிவான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
அதே மாதிரி சீப்பான சாரி.
எப்படி இருந்தது இந்த ப்ரோக்ராம் எல்லாம்?
தாமதத்துக்கு மன்னிக்கவும்.
உங்களோட பிரிட்ஜ் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. Okay, well done.
வணக்கம், என் பேர் சுமதி. நான் ஒரு 5 வருஷமா வெல்னஸ் கோச்சாக இருக்கிறேன். ஆரோக்கியத்துக்கான ஒரு விழிப்புணர்வு ஒன்று கொடுத்து கொண்டு இருக்கிறோம். என்னென்ன நாங்கள் இந்த இப்போ ஒரு இதான காலம் என்ன பிஸி லைஃப்ல வந்து எங்களோட ஆரோக்கியத்தை நாங்கள் ஒரு தரம் மென் பார்க்குற இல்லை. அதுக்கான ஒரு சூமில் நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸஸ் கொடுத்துருக்குறோம். இந்த
ஹலோ, எப்படி இந்த ப்ரோக்ராம் இருந்தது?
ப்ரோக்ராம் நல்லா இருந்தது.
Very nice.
நல்லா என்ஜாய் பண்ணினோம். மகளும் நானும் நல்லா என்ஜாய் பண்ணினோம்.
Very nice. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பாத்துல இருந்து வந்தேன்.
பாத்துல இருந்து. That's very far.
3.5 மணித்தியாலம்.
Ah, lovely, lovely.
இந்த பிள்ளை இந்த ப்ரோக்ராம் பார்க்கணும், சின்ன பிள்ளைகளுடைய நிகழ்ச்சிகளை என்ஜாய் பண்ணணும்.
Very nice, very nice. Enjoy rest of
அந்த மாதிரி இருக்குது. 500வது பிஎம்பி. நான் வந்து பிஎம்பியில் ஒவ்வொரு சண்டையும் ப்ரோக்ராம் பிள்ளைகளுக்கு.
உங்களுக்கு என்ன பேரடா?
மகட்டோன் சைன் லாங்குவேஜ் பழகினா டிஎஸ்சி பிள்ளைகளுக்கு, டிஎஸ்சின்னு சொல்லிச்சுன்னா தமிழ் ஸ்பெஷல் சில்ட்ரன் யூகே, அவைகளுக்கு மகட்டோன் சைன் செய்யணும்னா இந்த 500வது பொன் விழாவில் எந்த மானம் பார்ட்டிசிபேட் பண்ண பார்க்க சந்தோஷமா இருக்கு. பிரம்மாண்டமாக நடந்துருக்கு. இந்த இதை ஏற்பாடு நடாங்காக்கு நன்றி, கேடிவிக்கும் நன்றி எங்களை
Thank you. எப்படி இந்த ப்ரோக்ராம் இருக்கு?
என்ஜாயபிளாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
Very nice. எங்கேருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சவுத்தோல இருந்து வந்திருக்கோம்.
சவுத் இருந்து. Excellent, excellent. Enjoy rest of the evening. ஓகேடா, bye. Nice ice cream shop. Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா, லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால். இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.